வணக்கம் அவர்களே, இது சேரமான் தொலைக்காட்சியின் உசாவல். அண்மையில வந்து பெரியார் தொடர்பாக சீமான் தெரிவித்த சர்ச்சைக்குரிய கருத்துக்களின் தொடர்ச்சியாக இன்றைக்கு ஈழத்தீவில் நிகழ்கின்ற தமிழ் சிங்கள இனப்பிரச்சனை வந்து ஆரிய திராவிட மோதல் என்று சொல்லி ஒரு சித்தரிக்கின்ற ஒரு முயற்சி ஒன்று இப்போ முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த முயற்சிக்கான ஒரு எதிர்வினையாக, ஒரு தர்க்க ரீதியான எதிர்வினையாகத்தான் இன்றைய உசாவல் பிரியுது. சரி, முதலாவதாக இந்த சிங்களவர்களை ஆரியர்கள் என்று சித்தரிக்கின்ற ஒரு எண்ணம் எப்போ உருவாகினது என்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், இதை முன்வைத்தவர் வந்து சிங்கள இனவாதத்தின் பிதாமகன் என்று கருதப்படக்கூடிய அனகாரிக தர்மபாலா என்றவர். இவர் வந்து இருபதாம் நூற்றாண்டினுடைய ஆரம்ப கால பகுதியில், அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சிங்கள முஸ்லீம் கலவரத்துக்கு தூவமிட்ட ஒருவர். இந்த கலவரத்தில் ஈடுபட்டதுக்காக, இதை தூ தூண்டி விட்டதுக்காகவே இவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு அப்புறம் அவரை கடைசியில் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்திலிருந்து விடுவிச்சு கொண்டு வந்தது சார் பொன் பொன்னம்பலம் ராமநாதன் அவர்கள். அப்போ அப்படிப்பட்ட அந்த அனகாரிக தர்மபால பிற்காலத்தில் ஹிட்லருடைய ஹிட்லர் முன்வைத்த அந்த ஆரிய ஜெர்மானிய இனம் என்று சொல்லி முன்வைத்து யூதர்களை அழித்த அந்த காலப்பகுதியில் அந்த கொள்கை, அந்த சிந்தனைகளால் ஈர்க்கப்பட்டு சிங்கள மக்கள் மத்தியில் தாங்களும் அந்த ஆரிய பூர்வீகத்தை கொண்டவர்கள் என்ற கருத்தை வந்து அந்த காலத்தில் அவர் பரப்பியிருந்தார். அப்போ அதே முக்கியமாக இந்த அனகாரிக தர்மபால முன்வைத்த வாதம் என்னென்றால், ஐரோப்பாவை ஆட்சி செய்த ரோமர்கள், ரோம சாம்ராஜ்யத்தை சேர்ந்தவர்களுடைய வம்சாவளிகள் தான் இந்த சிங்கள மக்கள் என்று சொல்லியும், சிங்கள மக்கள், சிங்கள அது முக்கியமாக சிங்கள பௌத்த பிக்குகள் உடை அணிந்திருக்கும் விதத்தையும் ரோமானிய அதிபதிகள் உடை அணிந்திருக்கும் முறையையும் அவர் ஒப்பிட்டு அதே போல தானும் அவரும் உடை அணிந்திருக்கிறார்.
அதை வச்சுக்கொண்டு தாங்கள் ஆரியர், சிங்களவர்கள் ஆரியர் என்ற ஒரு கருத்தை முன் வச்சார். அதே அவர் சொன்ன வாதம் என்னன்னு சொன்னால் வந்து சிங்களவர்கள் வந்து வட இந்தியாவில் இப்போது அப்போது அந்த நேரத்தில் வந்து வங்க வங்காளம் என்று அறியப்பட்ட அந்த பிராந்தியத்தில் லாலா என்ற நாட்டிலிருந்து ஈழத்தீவுக்கு வந்தார்கள் என்று சொல்லியும், இவருடைய தந்தையாகிய வந்து விஜயன் என்ற மன்னன் வந்து ஈழத்தில் வந்து பிறகு சிங்கள குடியேற்றத்தை உருவாக்கி சிங்கள சிங்கள இனம் உருவாகியது என்ற கருத்தை வந்து என்ற ஒரு நிலைப்பாட்டை அவர் முன் வச்சிருந்தார். இப்போ இதில் என்ன விஷயம் என்று சொன்னால், நீங்கள் மகாவம்சத்தை பார்த்தீங்கன்னா அந்த மகாவம்சத்திலிருந்து விஜயன்ற வருகையை அதில் வந்து சிங்கள மக்களை எவ்வளவு தூரம் கொச்சப்படுத்துகிற வகையில் அந்த வரலாற்று பதிவு இருக்குது. அதில் அதில் என்ன சொல்கிறாங்க என்றால், அந்த விஜயனுடைய தந்தை ஒரு சிங்கத்துக்கும் ஒரு இளவரசிக்கும் பிறந்த ஒரு இளவரசன் என்று சொல்லியும், ஒரு விஞ்ஞான ரீதியாக சாத்தியம் இல்லாத ஒரு கருத்தை சொல்லி அந்த சிங்கள மக்களையே கொச்சப்படுத்துகின்ற ஒரு வேலையை தான் அந்த மகாவம்சம் செய்திருக்குது. அதிலே முக்கியமாக அந்த மகாவம்சத்துல சொல்லப்படுதுன்னா விஜயன், சரி விஜயன் வந்தது உண்மை என்று வச்சு கொண்டோம் என்றால், விஜயன் ஈழத்துக்கு வந்து குவேனி என்ற பெண்ணை திருமணம் செய்து பிறகு அவ அவ கொலை செய்து போட்டு அவனை பிள்ளைகளை காட்டுக்கு அனுப்பி போட்டு என்ன செய்கிறார் என்று சொன்னால், அடுத்த கட்டமாக ஒரு முறைப்படி ஒரு இளவரசியை திருமணம் செய்தாராம். அந்த இளவரசியை அவர் எந்த நாட்டிலிருந்து எடுத்தார் என்று பார்த்தீங்கன்னா, மகாவம்சமே சொல்லுது, பாண்டிய நாட்டிலிருந்து இளவரசியை அழைத்து வந்தார். அதுவும் அந்த இளவரசி எப்படி வந்தார் என்று சொன்னால், வெறுமனமே அந்த இளவரசி மட்டும் பெறையில, விஜயனுடைய தோழர்களான எழுநூறு பேருக்கு அங்கு பெண் எடுக்கப்பட்டதாம். அந்த அந்த இளவரசி மற்றும் பெண்களோட அவரோட உறவினர்களும் வந்தார்களாம். சட்டி பானையெல்லாம் தூக்கி கொண்டு வந்தா மகாவம்சத்தில் இருக்கு, நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அதில் ஆங்கில மொழிபெயர்ப்பு பிரிட்டிஷ் லைப்ரரியில் இருக்கு, நீங்கள் எடுத்து பார்க்கலாம். அப்ப அங்க இவர்கள் ரோமர்களுடைய வம்சம், தாங்கள் ஆரிய பூர்வீகம் என்று சொல்கின்ற இந்த சொன்ன இந்த நாகரிக தர்மவால ஒரு விடயத்தை தவற விடுறாருண்டா, பாண்டியர்கள் தமிழர்கள். அப்ப பாண்டிய இளவரசி பாண்டிய பெண்களை தான் இந்த விஜயனுடைய விஜயனும் விஜயனுடைய சகோதரர் தோழர்களும் திருமணம் முடித்தார்கள் என்று சொன்னால், அதோட பாண்டிய நாட்டிலிருந்து பெண்கள் குடும்பம் குடும்பமாக வந்து சேர்ந்தார்கள் என்றால், இன்றைக்கு சிங்கள மக்களுடைய மூதாதையர்கள் யார்? பெரும்பான்மையான மூதாதையர்கள் யார்? அதாவது தமிழர்கள் என்பதைத்தான் இந்த மகாவம்சம் மறைமுகமாக அங்கு சுட்டி காட்டுது. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ஆரியர்கள், ரோமானிய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் என்று அவர் சொல்கிறார். அதோட இதுல இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. என்னென்று சொன்னால், இந்த சிங்களவர்களை ஆரியர்கள் என்று சொல்லும் போது இவர்கள் ரோமானியர்களோடு தொடர்புபடுத்தினால் டாசீஷியஸ், அதாவது தாசீசியஸ் என்று தமிழில் சொல்லுவோம், தாசீசியஸ் என்ற ஒரு ரோமானிய வரலாற்றாசிரியர் இப்போ இருக்கிற ஐபிசி உருவாக்கி இன்று ஐஎல்சி வான வானொலியினுடைய அதை நடத்துகின்ற தாசீசியஸ் ஐயாவை இது குறிப்பிடவில்லை. அவருடைய பேர் டாசீசியஸ் என்ற ஒரு வரலாற்று ஆசிரியர், ரோ ரோமானியை சேர்ந்தவர். அவர் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்தவர். அந்த காலத்தில் ஒரு இருநூறு வருஷமா ரோமானியர்களுக்கும் ஜெர்மானியர்களுக்கும் இடையில ஒரு மோதல் ஒன்று நடந்து கொண்டது, தொடர்ச்சியாக சண்டை. அப்போ அந்த சண்டைன்ற உச்சகட்டத்தில் அந்த ரோமானியர்களை தூண்டும் வகையில் டாசீசியஸ் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் ஒரு குறிப்பொன்று எழுதி வைக்கிறார். அவர் ஒரு புத்தகம் ஒன்றை அவர் அந்த காலத்தில் அதை அவர் வெளியிட்டிருந்தாருன்னு சொன்னால் வந்து அவர்களுடைய வரலாறு அதில் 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 அவர் எப்படி குறிப்பிடுகிறார் அந்த ஜெர்மானியர்களை ஆரி என்று தான் குறிப்பிட்டார். அந்த அவர்களுடைய அந்த ட்ரைப் அல்லது அந்த தொல்குடிகள் வந்து ஆரி என்ற பூர்வீகத்தை கொண்டவர்கள் என்றும், இவர்கள் வந்து பரம்ப தலைமுறை தலைமுறையாக அந்த ஜெர்மானிய பகுதியில் வாழ்கிறார்கள் என்று சொல்லியும் குறிப்பிடுகிறார். அப்போ இதை என்ன முக்கியமாக நாங்கள் கவனிக்க வேண்டிய வேண்டிய விடயம் என்று சொன்னால், இந்த ஜெர்மானியர்களை ஆரி என்று குறிப்பிடுவது அவர் குறிப்பிட்ட விடயத்தை தாசீசி அவர்கள் குறிப்பிட்டதை வச்சுத்தான் பின்னாட்களில் ஹிட்லர் வந்து ஆரியர்கள் உயர்ந்தவர்கள், ஜெர்மானியர்கள் உயர்ந்தவர்கள் என்று சொல்லி யூதர்களை அழித்தார். இரண்டாம் உலக மகா யுத்தத்தையே அவர் தொடங்கினார். அப்ப அந்த டாசிஸ் என்ற குறிப்பில் ரோமானியர்களும் ஆரியர்களும் ஒன்று இல்லை. அப்ப அங்கேயே இந்த அனகாரிக தர்மபால முன்வச்ச சிங்களவர்கள் ஆரியர்கள் என்ற வாதம் உடைஞ்சு கொண்டுட்டது. சரி, இப்ப நாங்கள் ஈழத்தை விட்டுட்டு ஒருக்கா இந்தியாண்ட பக்கம் போவோம். இப்போ இந்தியாண்ட பக்கம் போகணும்னு சொன்னால் இந்தியாவில் இந்த ஆரிய திராவிட என்ற மோ என்ற ச சர்ச்சை மோதல் வந்து பெரியாருடைய காலத்திலிருந்தே நிகழ்ந்து கொண்டிருக்கிற ஒன்று. இதுக்கும் ஈழத்தில் நடக்கக்கூடிய சிங்கள தமிழ் இனப்பிரச்சனைக்கும் நாங்கள் நேரடியாக தொடர்புபடுத்த முடியாது. ஆனாலும் இந்த இதுக்கு தொடர்பில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்தியாவில் நடந்த அந்த அல்லது நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆரிய திராவிட பிரச்சனையை நாங்கள் சற்று பார்க்க வேணும். அதில் முக்கியமாக அந்த ஆரியர்கள் என்று சொன்னால் வந்து சமஸ்கிருதத்தில் ஆரியா ஆரியான்னு தான் அவர் சொல்லுவார். ஆரியா என்பது வந்து உயர்ந்தவன் என்று சொல்ல, உயர்ந்தவன் அல்லது உயர்ந்தவர்கள் என்று, அதாவது ஆங்கிலத்தில் த நோபல் என்று சொல்வதை குறிக்கின்ற ஒரு சொல்லாகத்தான் அது இருக்குது. அப்போ குறிப்பாக இந்த வேதங்கள் வகுத்திருக்குத்தானே வந்து வர்ணாசிரமம், அதாவது பிராமணர், சத்திரியர், வாய்சியர், சூத்திரர் என்று சொல்லி மக்களை பிரித்திருக்குத்தானே. அப்போ இந்த இதில் சூத்திரர் தவிர்ந்த வைசியர், சத்திரியர், பிராமணர் இவர்களைத்தான் அந்த ஆரியர் என்று குறிப்பிடுவதாக சமஸ்கிருத பதிவுகள் இருக்கு. ஆனால் இதுல என்ன நடந்ததுன்னு சொன்னால் வந்து பால் கங்காதர் திலக் என்று சொல்லி ஒரு இந்து தேசியவாதி வட இந்தியாவில், அவர் என்ன செய்தார் என்று சொன்னால் வந்து இந்த ஐரோப்பாவில் ஆரியம் என்று சொல்லி ஒரு ஒரு கருத்தியல் உருவாகும் போது அந்த ஜெர்மானிய ஜெர்மானியர்களையும் ஏனைய வெள்ளையர்களையும் மையப்படுத்தி ஒரு கருத்தியல் உருவாகும் போது அதை அவரும் சுவீகரித்துக் கொண்டார். அதாவது என்ன நடந்ததுன்னு சொன்னால் வந்து இந்த மொழிகளை ஆராய்ச்சி செய்தவர்கள் அந்த காலத்துல வந்து வெளிநாட்டில இருந்து வந்து ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வந்து இந்தியாவில் வந்து மொழிகளை ஆராய்ச்சி செய்தவர்கள் என்ன சொன்னார்கள்னு சொன்னால், இந்தியாவில் பேசப்படுகின்ற அதுவும் குறிப்பாக வட இந்தியாவில் பேசப்படுகின்ற மொழிகள்ல சமஸ்கிருதம், ஹிந்தி, குஜராத்தி போன்ற மொழிகள் எல்லாம் வந்து இண்டோ யூரோப்பியன் லாங்குவேஜஸ் என்று சொல்லப்படுகிற, அதாவது இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பத்துக்கு வருதுன்னு சொல்லியும், அப்ப இவை எல்லாத்தையும் பொதுவான இந்தோ யூரோப்பியன் என்று சொல்லாமல் அரியன் என்ற வரையறுக்கை கொண்டு வரலாம் என்று சொல்லி அவர்கள் ஒரு வாதத்தை முன்வைத்தார்கள். அப்ப அந்த அரியன் என்பது வந்து பார்த்தோம்னு சொன்னா வந்து ஆரி என்று சொல்லி தாசிசி அவர்கள் குறிப்பிட்டதும் ஆஹ் வேற வேற இதுகளையும் அது இருக்குது. ஆனா வேற வேறு இடங்கள்ல பார்த்தோம்னு சொன்னா வந்து ஈரானை குறிக்கிறதுக்கு தான், அதாவது பாரசீகம் என்று நாங்கள் தமிழில் அழைத்த இன்றைய ஈரானை வந்து அரியான் என்ற பெயர்கள் எல்லாம் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அப்ப அந்த அதுதான் இன்றைக்கு ஈரானாக தெரிஞ்சிருக்குது. அப்ப இப்படியான நிலையில இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா ஈரானிய மொழி, லத்தீன், பெரும்பாலான ஐரோப்பிய மொழிகள், பிறகு வட இந்திய மொழிகள் எல்லாம் ஏதோ ஒரு விதத்தை தொடர்பட்டிருப்பதால அந்த மொழி குடும்பத்தை தான் ஆரிய மொழி குடும்பமாக அவர்கள் கொண்டு வந்தார்கள். ஆனால் இந்த கங்காதர் திலக், பால் கங்காதர் திலக் என்றவர் என்ன செய்து செய்யணும்னு சொன்னா வந்து அது ஒரு இனமாக உண்மையில பிற்காலத்துல வந்து ஐரோப்பிய வெள்ளையர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால் அந்த மொழி குடும்ப அதுக்கு பயன்படுத்தப்பட்ட சொற்பதத்தை வெள்ளையர்களை மட்டும் குறிப்பிடுகின்ற ஒரு உயர்ந்த இனமாக காட்டுவதற்கான ஒரு ஆஹ் கருதுகோளாக அதை எடுத்துக்கொண்டார்கள். இதை இவர் என்ன செய்தார் என்று சொன்னால் பாலகங்காதர் திலக் போன்றவர்கள் எப்படி அனகாரிக தர்மவால சிங்களவர்களை ஆரியர்களாக சித்தரிக்க முற்பட்டாரோ, இவர் என்ன செய்தார் என்று சொன்னால் வட இந்தியாவில் இருக்கிறவர்கள் ஆர்டிக்ல இருந்து, அதாவது வடதுருவத்திலிருந்து வந்து அப்படியே ஐரோப்பாவில் குடிபெயர்ந்து அப்படியே வந்து இந்தியாவுக்கு வந்ததாக பதிவு செய்து கொண்டார். அப்ப இதுதான் பின்வந்த காலங்களில் எழுதப்பட்ட ஆக்கங்கள்ல வந்து அந்த ஆரிய திராவிட அந்த அந்த மோதல்கள் வரும்போது, இந்த கருத்தியல் ரீதியான மோதல்கள் வரும்போது இந்த விஷயம் உள்வாங்கப்பட்டு இந்த ஆரியர்கள் வந்து ஜெர்மனி போன்ற நாடுகளிலிருந்து வந்ததாக ஒரு பதிவு ஒன்று இருந்தது. அது எப்ப வரையும் இருந்ததுன்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளினுடைய நடுப்பகுதி வரையும் அப்படியான ஒரு கருத்து தான் இருந்தது.
அண்மையில வந்து இந்த ஆரிய திராவிட சர்ச்சையில கிட்டம்மான் அவர்கள் வெளியிட்ட ஒரு செவி ஒன்றை வந்து இப்ப இறக்கி விட்டிருக்கிறார்கள். உண்மையில அந்த செவி கிட்ட கிட்டம்மானவர் இறந்த வீரச்சாவடைந்தது ரெண்டு தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு. தொண்ணூற்றி தொண்ணூறுகளின் நடுப்பகுதியில இந்த ஆரியர்களை பற்றிய புதிய ஆய்வுகள் நடந்தது. அந்த புதிய ஆய்வுகள் என்ன செய்ததுன்னா, முதல் இருந்த ஆய்வுகள்ல வந்து ஜெர்மனியோட தொடர்படுத்தப்பட்டாலும் அந்த கிட்டமானவர்கள் இறந்ததுக்கு பின் வந்த ஆய்வுகள் என்ன சொல்லிச்சுன்னு சொன்னால் மூன்று விதமான கருத்துக்கள் அந்த ஆய்வுகளில் கொண்டு வரப்பட்டது. ஒன்று வந்து இந்த ஆரியர்கள் என்பவர்கள் வந்து தென் ரஷ்யாவிலிருந்து வந்தார்கள், ஜெர்மானியர்களோடு அவர்கள் தொடர்புபடவில்லை, தென் ரஷ்யாவிலிருந்து வந்தார்கள் என்ற ஒரு வாதம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. அடுத்த வாதம், இந்த ஆரியர்கள் வந்து உண்மையிலேயே வந்து இந்தியாவுக்கு வெளியில இருந்து வரையில இந்தியாவின் ஒரு பகுதியில வாழ்ந்தவர்களாம் இந்த ஆரியர்கள் என்ற ஒரு வாதத்தை வந்து இன்னொரு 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 பக்கத்துல முன்வைத்தார்கள். ஆனால் அந்த மூன்றாவது வாதம் என்ன சொல்லிச்சுன்னு சொன்னால், உண்மையிலே வந்து இது ஒரு மொழி குடும்பத்தை குறிக்கிற ஒரு சொற்பதமே தவிர ஒரு இனக்குழுமத்தை ஒரு இனக்குடும்பத்தை குறிக்கிற ஒரு சொற்பதம் இல்லை. என்ற வகையில வந்து ஆஹ் இந்தியாவில் ஆரியா என்று கையா வட இந்தியாவில் கையாளப்பட்ட முறையும் ஆஹ் ஐரோப்பாவில் கையாளப்பட்ட முறைக்கும் வித்தியாசம் இருக்கு. என்றபடியா ரெண்டும் ஒன்றோடு ஒன்று இல்லை. ஆக மொழி ரீதியான ஒரு தொடர்பை மட்டும் ஆஹ் இந்த மொழியியல் ஆய்வாளர்கள் கொண்டு வந்து ஆரிய மொழி குடும்பத்துக்குள்ள சமஸ்கிருதத்தையும் வடமொழி வடமொழி வட இந்திய மொழி மொழிகளையும் கொண்டு வந்ததை வச்சுக்கொண்டு இப்படியான ஒரு போலியான ஆரிய தேசியவாதம் ஒன்று உருவாக்கப்படுகிறது என்ற ஒரு வாதத்தை வந்து அவர்கள் முன்வைத்தார்கள். மறுபக்கத்துல நாங்கள் தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் திராவிடம், திராவிடர்கள், திராவிட இயக்கங்கள் என்றெல்லாம் வந்து இன்றைக்கும் இருக்கு. ஆனால் அந்த நாட்கள்ல அந்த பெரியார் போன்றவர்கள் அந்த சமூக விடுதலைக்காக மட்டும், சாதி ஒழிப்பு, பெண் விடுதலைக்காக மட்டும் அவை போராடையில ஒரு திராவிட நாடு என்ற ஒன்றை உருவாக்குவதற்கான ஒரு போராட்டமும் அவர்கள் செய்தார்கள். ஒரு அறவழியான போராட்டம் தான். ஒரு பக்கத்துல இந்திய சுதந்திர போராட்டம் நடந்து கொண்டிருக்கேக்குள்ள சுபாஷ் சந்திர போஸோ அல்லது வந்து காந்தியடிகளோ செய்யும் போது சமாந்தரமாக பெரியார் தலைமையில ஆஹ் திராவிட நாடு உருவாக்குறதுக்கான ஒரு போராட்டமும் நடந்தது. நீங்க இதை பற்றி பார்க்கணும்னா சங்கரன் கிருஷ்ணா போன்ற அரசறிவியலாளர்கள் தொண்ணூறுகள் நடுப்பகுதியில எழுதிய நூல்களை பார்த்தீங்கன்னா இது தொடர்பான விரிவான விளக்கங்கள் இருக்குது. அப்ப இந்த திராவிட நாட்டில் அவர்கள் கொண்டு வந்த திராவிட நாடு அவர்கள் உள்ளடக்கும் போது ஈழத்தை உள்ளடக்கியல, அதை நீங்கள் கவனத்தில் எடுக்க வேணும். தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மற்றது நினைக்கிறேன் தெலுங்கு தேசம் போன்றவை, அதோட வங்கதேசத்தையும் கொண்டு வந்தார். அப்ப வங்கதேசம் என்பது கிட்டத்தட்ட ஆயிரம் மைல் தள்ளி இருக்கு தமிழ்நாட்டிலிருந்து. ஆனால் வங்கதேசம், அதாவது பங்களாதேஷ் பங்களாதேஷ் மற்றது இன்றைக்கு இருக்கிற மேற்கு வங்கம், வெஸ்ட் பெங்கால், இவற்றையும் வந்து இந்த திராவிட நாடு என்பதுக்குள்ள பெரியார் அவர்கள் கொண்டு வந்தார். இப்ப இங்க ஒரு விஷயத்தை நீங்க கவனத்தில் எடுக்கணும் என்று சொன்னால், சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் வங்கதேசத்தை சேர்ந்தவர், மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர். அவர் ஆரியர் என்று சொல்லப்பட்ட ஹிட்லர்கிட்ட உதவி பெற்று, ஹிட்லர் ஒரு விருந்தாளியாக இருந்து அவரோட உதவி பெற்று தான் இந்திய சுதந்திர போராட்டத்தை ஆயுத வழியில நடத்தி வந்தார். அப்ப இந்த நேதாஜி அவர்கள் ஒரு திராவிடன் என்று சொன்னால், ஒரு திராவிடனுக்கு இந்த ஆரியனா என்று தன்னை அடையாளப்படுத்திய ஹிட்லர் வந்து உதவி செய்தார். அப்ப இப்படி நிறைய சர்ச்சைகள் இங்கே இருக்கு. அடுத்தது இந்த திராவிடம், திராவிட இனம். உண்மையில நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்ல திராவிடம் என்று சொல்லி இல்லை. அன்றைய காலகட்டத்துல திராவிடர்கள் என்று அடையாளப்படுத்தி ஒரு திராவிட தேசியவாதத்தை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை பெரியாருக்கு இருந்தது, தமிழ்நாட்டுக்கும் அது தேவைப்பட்டது. அது அதை நாங்கள் வந்து குறைச்செடை போட முடியாது, அதை வந்து நிந்திக்கவும் முடியாது, இழிவுபடுத்தவும் கூடாது. ஏன்னா அது ஒரு நியாயமான போராட்டம். அன்றைக்கு ஒரு பல விதமான ஒரு ஒடுக்குமுறைக்கு எதிராக அவர்கள் போராடினார்கள், அதை செய்தார்கள். அது அந்த காலத்துக்கு பொருத்தமானது. இன்றைய காலகட்டத்துக்கு தமிழ்நாட்டுக்கு அது பொருத்தமா இல்லையா என்பதை தமிழ்நாட்டு மக்களால் தீர்மானிக்க வேணும். ஆஹ் எங்களுக்கு அது ஆஹ் உண்மையில எங்களோட நாங்கள் இன்றைக்கு தொடர்புபடுத்த வேண்டிய விடயம் இல்லை. ஏனென்று சொன்னா வந்து இந்த திராவிடம் என்று சொல்லப்படுகின்ற அந்த அடையாளம், திராவிடர் என்று சொல்லி ஒரு இனம் இல்லை முதலாவது. ஆஹ் இரண்டாவது, ஆஹ் தமிழ்ல திராவிடம் என்ற ஒரு சொல்லே இல்லை. ஆஹ் உண்மையை சொன்னால் வடமொழிகள்ல இருக்கிற இலக்கியங்கள்ல பாத்தீங்கன்னா தமிழர்களை திரமிழ் என்று சொல்லி குறிப்பிடுகிறார்கள். அந்த திரமிழ் தான் பின்வந்த காலங்களில் திராவிட் என்று சொல்லி மாறியதாக வந்து நீலகண்ட சாஸ்திரி, ஸ்ரீனிவாச ஸ்ரீனிவாச ஐயங்கார் போன்ற வரலாற்று ஆய்வாளர், அதாவது அவர்கள் இப்போ உயிரோடு இல்லை, அவர்கள் வாழ்ந்த காலம் இருபதாம் நூற்றாண்டு நடுப்பகுதியோடைய அவருடைய காலம் முடிஞ்சுது. அந்த வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதி வச்சிருக்கிறார்கள் திராவிட் என்று சொல்லி வந்து ஒரு தமிழர்களை குறிப்பிடுவது பயன்படுத்தப்பட்ட ஒரு சொற்பதமே தவிர திராவிட் அல்லது திராவிட என்பது வந்து ஒரு குறிப்பிட்ட வேறு எல்லா தென்னிந்தியாவில் வாழ்கின்ற அல்லது வங்கத்தில் வாழ்கின்ற எல்லா இனங்களையும் குறிப்பிடுகின்ற ஒரு சொல் அல்ல என்பதுதான் அந்த விஷயம் வந்து. ரெண்டாவது விடயம் வந்து இந்த இந்த மொழிகளை ஆராய்வு செய்த முலர் போன்றவர்கள், ஜெர்மனியைச் சேர்ந்தவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இந்த அரியன் மொழிகளில் இருந்து தமிழ் மொழி வேறுபட்டிருந்ததை அடையாளம் கண்டு கொண்டார்கள். அப்ப அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், தமிழ் மொழி மட்டுமில்லை, தமிழ் மொழியினுடைய ஆதிக்கம் அல்ல செல்வாக்கு கூட இருந்த மலையாளம், கன்னடம், தெலுங்கு போன்ற மொழிகள் வந்து தமிழ் மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவை என்ற வடி வகையில் தமிழ் மொழி குடும்பம் என்றவை சொல்லாமல் திராவிட் மொழி குடும்பம் என்றதை கொண்டு வந்தார்கள். அந்த திராவிட மொழி குடும்பம் என்று சொல்லி முலர் போன்றவர்கள் கொண்டு வந்த அந்த கோட்பாடு தான் பின்னாட்களை திராவிட இனம் என்று சொல்லி மாற்றம் அடைஞ்சது. திரும்பவும் சொல்றார், அண்டைய காலகட்டத்துக்கு இந்த திராவிட என்ற சொற்பதம் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவைப்படலாம். இன்றைக்கு தேவைப்பட்டாலும் கூட நாங்கள் அதை பற்றி பெரிதாக ஈழத்த ஈழத்தில் இருக்கிற நாங்கள் ஈழத்தமிழர்கள் வந்து நாங்கள் அதை பற்றி விரிவாக ஆராய வேண்டிய தேவையில்லை. ஆனால் எங்களுக்கு இந்த விஷயம் இந்த இன்றைய சூழல்ல உண்மையிலேயே வந்து தேவைப்படாத ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் வந்து தொண்ணூறுகளில் இருந்த நிலைப்பாடு வேறு. அதாவது உதாரணமாக கிட்டம்மானுடைய செவியை பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்களை வந்து புகழ்கிறார். இன்றைக்கு கிட்டம்மான் உயிரோடு இருந்தாருன்னு சொன்னால் கருணாநிதியை புகழுவாரா? சரி, கருணாநிதியை கருணாநிதியை நாங்கள் இன்றைக்கு திட்டுறோமே, ஆனால் அதே நேரத்தில் கருணாநிதியோட மகன் ஸ்டாலின் தந்தை செய்த தவறுக்காக அவரை நாங்கள் திட்டுறதுல ஏதாவது நியாயம் இருக்கா? பொறுத்திருந்து நாங்கள் பார்க்கலாம், அவர் நல்லது செய்கிறாரா கூடா செய்கிறாராண்டு. ஈழத்தமிழர்களுக்கு இன்றைக்கு யார் ஆதரிக்கிறார்களோ அவருடைய ஆதரவு தேவை. அப்ப நாங்கள் வந்து இந்த திராவிட ஆரிய பிரச்சனைக்குள்ள ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் போக வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இது எங்களோட நேரடியாக தொடர்புபடாதவருடைய அன்றைய காலகட்டத்தில் அது தேவைப்பட்டது. ஏனென்றால் அந்த போராட்டத்தை வந்து திராவிட இயக்கங்களால் ஆதரித்தது, அங்கே இருந்த போராட்டத்தின் சிங்களவர்களும் தங்களை ஆரியர்கள் என்று சொல்லி கொண்டார்கள். இன்றைக்கு சிங்கள தேசியவாதம் மாறிக்கொண்டு வருது. கனவேர் இன்றைக்கு அந்த காலத்துல இருந்த கதையை வச்சுக்கொண்டு, அதாவது தொண்ணூறுகள்ல எண்பதுகள்ல இருந்த கதையை வச்சுக்கொண்டு தான் இப்போ நிற்கிறேன். ஆனால் சிங்கள தேசியவாதம் அநாகரிக தர்மபாலன்ற காலத்தை வந்து கடந்துட்டுது. அது கனவேருக்கு தெரியாது. அதை பற்றியும் ஒரு சிறு குறிப்பொன்றை இப்போ நான் உங்களுக்கு குறிப்பிடுகிறேன். அதாவது இந்த சிங்கள தேசியவாதம் தொண்ணூறுகளோட கடைசியில ஒரு புதிய வடிவத்தை எடுக்குது அப்படின்னு சொன்னால், அது இடையிலே ஐம்பதுகளிலே அது வந்துட்டுது. ஆனால் வலுவடைந்தது தொண்ணூறுகளோட கடைசியில. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த ஜாதிக ஹெல உரிமை என்ற ஒரு கட்சி உருவாகினது, பிக்குவல் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக ஆகி ஆகினார்கள். இதுல என்ன விடயம் என்று சொன்னால், இந்த நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், இந்த உதய கம்மன்பில என்று சொல்லி மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தில் இருந்தவர். மற்றது இப்போ இன்னும் இன்னொருவரும் வந்து ரணில் என்ற அரசாங்கத்தில் முதல் இருந்தார், மைத்திரியோடு இருந்தார். இப்படி நிறைய பேர் இருக்கி நம்ம வந்து சம்பிக்க ரணவக்க. இந்த ஜாதிய ஹெல உரிமை என்றவர்கள் ஹெல என்ற ஒரு அடையாளத்தை முன்வைக்கிறார்கள். அந்த ஹெல என்ற அவர்களுடைய வாதம் என்னவென்று சொன்னால், இந்த சிங்களவர்கள் வந்து வேறொரு இடத்துல இருந்து வரையில, பெங்கால்ல இருந்தோ வேறொரு இடத்துல இருந்து வரையில, இந்த நாட்டில பூர்வீகமாக வா பூர்வீகமாக வாழ்ந்தவர்கள், இவர்கள் ராவணனுடைய வம்சம் என்று சொல்லி ஒரு வாதத்தை முன்வைத்து தாங்கள் வந்து இந்த தீவுக்கு பூர்வீகமானவர்கள் என்று சொல்லியும், ஏன் உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, மைத்ரிபால சிறிசேனோட ஆட்சியில போக்குவரத்து துறை சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்த சுற்றுலாத்துறை அமைச்சராக இருந்த நிமல் ஸ்ரீபால சில்வா ஒரு அறிவித்தலை விடுத்திருந்தார். ராவனுடைய விமானங்கள் பறந்த வழித்தடங்களை பற்றி ஒரு ஆராய்ச்சி செய்ய சொல்லியும், அந்த ஆராய்ச்சிக்கு நிதியுதவி அரசாங்கம் செய்யும் என்று சொல்லியும் அவர் ஒரு ஒரு மாநாடு கூட சொல்லியிருந்தார் என்று சொன்னால், உலகத்திலேயே முதல் முதலாக விமானத்தில் பறந்தவர்கள் சிங்களவர்கள் தான். தங்களுடைய மன்னன் ராவணன் வந்து விமானத்தில் பறந்து திரிந்ததாக என்று சொல்லியெல்லாம் சொல்லியிருந்தார். நீங்கள் அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு கால பகுதியில் அந்த பதிவுகளை பார்த்தீங்கன்னா தெரியும். வந்து கூகுள் பண்ணி வேணுமெண்டா பாருங்க வந்து நிமல் மாற நிமல் ஸ்ரீபால டி சில்வா, மற்றது வந்து ஸ்ரீலங்கா வந்து சுற்றுலாத்துறை அமைச்சு போன்றவை வந்து வெளியிட்ட சில கருத்துக்களை பார்த்தீங்கன்னா விளங்கும் வந்து சிங்கள தேசியவாதம் எந்த வடிவத்தை நோக்கி இப்போ போய்கொண்டிருக்குன்னு சொல்லி. இதுல இன்னொரு விடயத்தை நான் குறிப்பிட்டாகணும் என்னன்னு சொன்னா வந்து இந்த ராவணன் என்பதை பற்றி உண்மையில சிங்களவர்களுடைய எந்த இலக்கியங்கள்லையும், அதாவது பண்டை கால இலக்கியம் என்று சொல்லப்பட படுகின்ற மகாவம்சத்திலே வேறு எந்த இலக்கியத்துல வந்து ராவணனை பற்றி குறிப்புகள் இல்லை. சூள வம்சத்துல அது வந்து இப்போ ஒரு இருநூறு வருஷத்துக்கு முதல் எழுதப்பட்டதுன்னு நினைக்கிறேன். சூள வம்சத்துல வந்து இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு முதல் எழுதப்பட்ட அந்த சூள வம்சத்துல மட்டும் ஒரு குறிப்பு இருக்குது, ராவணனை பற்றி, ஈழத்தை ஆண்டார் என்று கிடக்குது. ஆனால் ராவணன் ஒரு நல்லவனாக சித்தரிக்கல, இல்லை, ராவணனை வந்து ஒரு வில்லனாக சித்தரிச்சிருக்குது. அதைத்தான் இந்த ஹெல என்ற சித்தாந்தத்தை முன்வைக்கிறவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தங்களுடைய ஆதாரமாக எடுத்துக்கொண்டு சிங்கள மக்களுடைய மூதாதையர் ராவணன் என்ற ஒரு வாதத்தை முன்வச்சு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கே தெரியும் வந்து ராவணன் வந்து ஒரு தமிழ் மன்னனாக, ஈழத்தமிழ் மன்னனாக தமிழ் மக்களால் பார்க்கப்படுகின்ற மன்னன். அப்ப சிங்கள தேசியவாதம் இன்றைக்கு அந்த வடிவத்தை நோக்கி தான் போய்கொண்டிருக்கு. அனகாரிக தர்ம வாழனுடைய ஆரிய வாதத்தை விட்டுட்டு இந்த வடிவத்தை நோக்கித்தான், அதாவது ராவணனை மையப்படுத்தி ஒரு வடிவத்தை நோக்கி தான் இப்போ போய்கொண்டிருக்குது. சமிக ரணவக்க கூட சில ஆண்டுகளுக்கு முன்னால் கோத்தபாய ராஜபக்சவுடைய ஆட்சி காலத்துக்கு முதல்ல நினைக்கிறேன் வந்து சொல்லியிருந்தார், இந்த இந்த ஹெல அடையாளத்தை உறுதிப்படுத்துறதுக்கான நிதியை, ஆய்வுகளுக்கான நிதியை வந்து அரசாங்கம் கொடுக்க வேணும் சொல்லி. அப்ப இந்த நிலையில இன்றைக்கு அதாவது கிட்டம்மான் இருந்த தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு நிறைய மாற்றம் வந்துட்டது. அப்ப அந்த இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்க கால மாற்றத்துக்கு அன்றைய காலகட்டத்தில் இருந்த ஆய்வுகளின் அடிப்படையில் அவர் தெரிவித்த கருத்துக்களை கொண்டு வந்து போட்டு தேவையில்லாமல் ஒரு குழப்பத்தை உருவாக்குற ஒரு வேலையை தான் இன்றைக்கு இந்த ஆரிய திராவிட இந்த சர்ச்சைக்குள்ள ஈழத்தமிழர்கள் இழுத்து விடுகின்ற வேலையை செய்கின்றவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் புரிந்து கொள்வது வந்து எமது தமிழ் மக்களுடைய தன்னாட்சி உரிமைக்கான போராட்டத்துக்கான கருத்தியல் தளத்துல வந்து எங்களுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து. சரி உறவுகளே, இத்தோடு இன்றைய உசாவல் நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சேரமான் தொலைக்காட்சி சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.